Hi guys, welcome to Trending Focus. என்னடா இது அஞ்சலி அக்கா ஆரம்பத்திலே மைக்கை பிடிச்சிட்டு நிற்கிதுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நீங்கள் ஆரம்பத்தில் அவங்க மைக்கை பிடிக்கிறதா பார்க்குறீங்க. வீடியோட எண்டில் நீங்கள் எதை பிடிப்பீங்கன்னு எங்களுக்கு தெரில. ஆமாங்க, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம நடிகைகள் அக்கில் காட்டுறதுக்கு ஆரம்பமாக அந்த அக்கில் லைனை எப்படி காட்டுறாங்க அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதுவும் அக்கில் வெறியர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே பிடிக்கும். ஸோ வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரீசெண்டாக நம்ம கீர்த்தி குட்டி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது குதூகலமாகி கையை மேலே தூக்கியிருக்கு. அப்போ தான் அரை கிரவுண்ட் அக்கிள் நம்ம கண்ணுக்கு பட்டிருக்கு. அடடா, இந்த அக்கிள் அப்படியே லைட்டாக ஹனியை ஊற்றி சும்மா டேஸ்ட் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏங்கி போயிட்டாங்க. அட இங்கே பாரியா மில்கி பியூட்டி, மில்கி அக்கில் பார்த்தோன்னா ரசிகர்கள் சும்மாவாக இருப்பாங்க. அடடடடா அப்படின்னு உச்சி கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறது நம்ம பூஜாவோட சாக்லேட் அக்கிள். சாக்லேட்டோட அக்கிள் கிடைச்சா நம்ம ரசிகர்கள் சும்மா இருப்பாங்களா? அடுத்து நம்ம மடோனா ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட்டில் சும்மா கும்முன்னு கையை ரெண்டையும் தூக்கிக்கிட்டு நெஞ்சை நிமித்தி போஸ்ட் கொடுத்துருக்கு. இதில் அக்கிள் சும்மா வெறித்தனமாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து மறுபடியும் ஒரு சாக்லேட் அக்கிள் உங்களுக்கு பார்சல் அப்படின்ற மாதிரி நம்ம ஐஸ்வர்யா குட்டி சும்மா தன்னோட பறந்து விரிஞ்ச மனசை காட்டினது மட்டும் இல்லாமல் அந்த அக்கிளையும் கொழு கொழுன்னு இருக்க அக்கிளையும் கும்முன்னு காட்டி நம்ம ரசிகர்களுக்கு சும்மா ஜம்முன்னு போஸ்ட் கொடுத்துருக்கு. அடடா, இந்த அக்கிலை டேஸ்ட் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அஞ்சலி மறுபடியும் வந்து நிற்கிது. சைடு வியூவில் சும்மா நெஞ்சை நிமித்தி நம்ம செல்லக்குட்டி நிற்கும் போது அந்த அக்கிள் லைனு சும்மா ரசிகர்களுக்கு செம்ம விருந்தாகவே அமைஞ்சிருக்கு. அடடா, ரெண்டு ராக்கெட்டு, ராக்கெட்டுக்கு ஏற்ற ஜாக்கெட்டு அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் கவிதை பாட ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம அஞ்சலி குட்டியை பார்த்து. அஞ்சலி இந்த மாதிரி ஸ்லீவ்லெஸ் போட்டாலே நம்ம ரசிகர்கள் வெறியாயிடுறாங்க. ஏன்னா சாக்லேட் அக்கிள் சும்மா சூப்பராக தெரியுது. இந்த சாக்லேட்டு சம்மருக்கு சும்மா அடிக்கிற வெயிலுக்கு உருகிருமே அப்படின்னு சொல்லி ரசிகர்களும் சும்மா உச்சி கொட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களே பாருங்கள். இப்போல்லாம் கீர்த்தியோட குசும்புக்கு அளவே இல்லை. அடடா, இதில் அக்கிள் தெரியலையே அப்படின்னு பார்க்குறீங்களா? அக்கிள் என்னங்க அக்கிள், அந்த ஹிப்ஹாப் பாரி, அந்த ஹிப்ஹாப் பார்த்தாலே சும்மா தம்பி டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவான். இப்போ உங்களுக்கு அக்கிள் தெரியுதா? அதுவும் அந்த கொழு கொழுன்னு அக்கிலும் மேங்கோவும் சும்மா ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட்டாக தான் அமைஞ்சிருக்கு. ரீசெண்டாக நம்ம நயன் குட்டி ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்துச்சு. ரெண்டு ராக்கெட்டையும் சும்மா சூப்பராக காட்டினது மட்டும் இல்லாமல் கையை தூக்கி அப்பப்போ அந்த அக்கிள் லைனையும் காட்டி ரசிகர்களை குதூகலப்படுத்தியிருக்கு நம்ம நயன் குட்டி. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம ஸ்னேகா. அதாங்க, அக்கிள் அரிசி இல்லாமல் ஒரு வீடியோ போட முடியுமா? அதுவும் ஸ்னேகாவுக்கு வேர்க்கும் பாருங்க ஒரு வேர்வை. அக்கிளோட வேர்வையை பார்த்தோன்னா நம்ம ரசிகர்கள் செம்ம மூடாயிருவாங்க. அந்தளவுக்கு சும்மா வெறித்தனமாக செல்லக்குட்டி அக்கிலை காட்டிய ரசிகர்கள் பல பேரை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்குன்னே சொல்லலாம். அடுத்து பார்த்துக்கிறது நம்ம காஜு குட்டி. காஜு குட்டின்னு சொல்லாத காஜு மம்மின்னு சொல்லு அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. ஆமாங்க, காஜு தன்னோட அக்கிளையும் சும்மா சூப்பராக பல வீடியோக்களில் காட்டியிருக்கு. நீங்களே பாருங்கள் நண்பர்களே. இந்த மாதிரி கையை தூக்கும்போது அந்த அக்கிளில் விழுகிற சுருக்கத்தை நாக்காலேயே அயன் பண்ணி விட்டுறலான்னு தோணும் உங்கள் எல்லாருக்குமே.
தொப்புள் ராணி எதுக்கு இங்கே கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, கையை தூக்கி இருக்கும்போது அந்த டஸ்கி அக்கிள் சும்மா சூப்பராக இருக்குல்ல. ஆமாங்க, த்ரிஷாவுக்கும் அக்கிள் செம்மையாக தான் இருக்குது. அதுக்கடுத்து நம்ம ராஷி கண்ணா ரீசெண்டாக அரண்மனை 4 ஃபங்க்ஷனுக்கு சும்மா கும்முன்னு வந்துருந்துச்சு. 2 இட்லியையும் காட்டியிருக்கு. அதாங்க வெள்ளை இட்லியை காட்டினது மட்டும் இல்லாமல் இப்படி கையை அப்பப்போ தூக்கி தன்னோட பளபளன்னு இருக்க அந்த ரசகுல்லா அக்கிளையும் காட்டி ரசிகர்களை டேஸ்ட் பண்ண தூண்டிருக்கு செல்லக்குட்டி. நீங்களே பாருங்கள். அடுத்து நீங்கள் பார்த்துக்கிறது நம்ம ராஷ்மிகா. ராஷ்மிகா பிளாக் கலர் ட்ரெஸ்ஸில் சும்மா தன்னோட 2 மேங்கோவையும் காட்டினது மட்டும் இல்லாமல் அழகான கையை தூக்கி அக்களையும் காட்டி ரசிகர்களை குதூகலப்படுத்தியிருக்கு. பாருங்கள் நண்பர்களே. அடுத்து நம்ம ஐசுக்குட்டி ஐஸ்வர்ய லட்சுமி சும்மாவாக இருக்கிறது. வர்ற ஃபங்க்ஷன் எல்லாத்தையும் சும்மா இந்த மாதிரி ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ்ஸை போட்டு வந்து ரசிகர்களை குதூகலப்படுத்துறது மட்டும் இல்லாமல் அப்பப்போ கையை இப்படி ஓரமாக ஒதுக்கி கொளுத்தாக்கில் கும்முன்னு காட்டி ரசிகர்களை சூடேற்றி விட்டு போயிடுச்சு செல்லக்குட்டி. இந்த மாதிரி சூடேற்றி விட்டால் நம்ம தம்பி சும்மா இருப்பாங்களா? அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம செல்லக்குட்டி பிரியாமணி. டஸ்கி பியூட்டியில் இவங்களும் ஒரு தரமான நடிகைன்னே சொல்லலாம். அதுவும் இந்த மாதிரி ஃப்ரீயாக காட்டுறதுல நம்ம பிரியாமணியை அடிச்சுக்கிற ஆளே கிடையாது. கொழு கொழுன்னு அக்கிள் சும்மா எப்படி இருக்குது பாருங்கள். பாக்கெட்டுக்குள்ளே கையை விட்டுக்கிட்டு இருந்தால் எப்படி செல்லம், கையை தூக்கி மேலே 2 அக்கிளையும் காட்டினா தானே எங்களுக்கு சும்மா கிளுகிளுப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரெஜினாவை பார்த்து ரசிகர்கள் செல்லமாக கோவப்படுறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் அக்களோட முன்னாடி லைனை காட்டினா நான் மட்டும் முதுக காட்டி பின்னாடி அக்கிள் லைனை காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அஞ்சனா காட்டிகிட்டு இருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ மாம்பழம் எவ்வளோ அப்படின்னு கேட்குற மாதிரி சும்மா ஒரு சைடு ஓரமாக பெரிய மேங்கோ காட்டினது மட்டும் இல்லாமல் கொழு கொழு அக்களையும் காட்டி கீர்த்தி சுரேஷ் சும்மா மிரட்டி விட்டுருக்கு. அடடா, நாளுக்கு நாள் செல்லத்தோட வாயும் சரி காயும் சரி பெருசாகிக்கிட்டே போகுதே அப்படின்னு சொல்லி ரசிகர் பச்சை கண் வாங்காமல் பார்த்துருக்காங்க. ஏன்னா கீர்த்தியோட அழகு நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே போகுது. என்ன வாயிடா ஐயாப்பா, பாருங்கள் சும்மா சூப்பராக இருக்குல்ல. கீர்த்தியை பார்த்தாச்சு, அடுத்து யாரை பார்க்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே வந்து நின்றுச்சு நம்ம செல்லக்குட்டி சுனைனா. சும்மா காய் ரெண்டும் சிக்கனு சிறுத்தை குட்டி மாதிரி இருக்குது. அப்படியே கையை தூக்கி கொழு கொழு அக்கில் கட்டினா இன்னும் சூப்பராக இருக்குமே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அட காய் பழமாயிடுச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம அனிகாவோட குட்டி காய் இப்போ பழமாகி பெருசாக தெரியுது நம்ம கண்ணுக்கு. அட பழம் மட்டுமா பெருசாக இருக்குது, கொழு கொழுன்னு அக்கிலையும் காட்டுது, இந்த மாதிரி ரம்பா மாதிரி தொடையும் தூக்கி காட்டுது. அடடா, ஒரு காலத்தில் சும்மா குட்டி பொண்ணாக இருந்துச்சு, இப்போ கும் தலக்கடி கும்மாவாயிருச்சு அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் அனிகாவை அச்சு பிசுறாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுறாங்க. ஏன்னா நாளுக்கு நாள் கிளாமர் கூடிக்கிட்டே போகுது செல்லத்துக்கு. நண்பர்களே, வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.